எல்லோருக்கும் அசாரின் அன்பு வாழ்த்துக்கள். மீண்டும் சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி. நம்ம ஏற்கனவே போன வீடியோவில் வந்து democracy அப்படிங்கிற ஒரு அற்புதமான விஷயத்தை பற்றி நம்ம வந்து பார்த்தோம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து republic, that is which is totally opposite to that of democracy அப்படின்னு கூட சொல்லலாம். சரி, இந்த republic அப்படிங்கிறது வந்து எது மூலியமா வந்து செயல்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, இதை இயக்குற ஒரு பெரும் விஷயம் என்ன அப்படின்னு பார்க்க போனோம்னா, இந்திய அரசியல் அமைப்பு சட்டம், constitution of India. இதை பொறுத்து தான் வந்து ஆக்சுவலாக இந்த ஒரு வார்த்தை அப்படி இயங்கிக்கிட்டு இருக்கு, இந்த நாடு இயங்கிக்கிட்டு இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். சரி, இதோட ஆரிஜினை பார்ப்போம். If I'm not wrong, December 9 1946ன்னு நினைக்கிறேன். நம்ம 1947 வந்து சுதந்திரம் வாங்கணும், எல்லாருக்குமே தெரியும், ஆகஸ்ட் 15. டிசம்பர் 9 1946 வந்து இதற்கான குழு வந்து constitution of India, இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் இயற்றுவதற்காக ஒரு குழு அமைக்கப்பட்டு முதல் மீட்டிங் 3 வருட உழைப்புல எப்போ முடிஞ்சிச்சு அப்படின்னா நவம்பர் 26 1949 அன்னைக்கு தான் என்ன பண்றாங்க, இயற்றி முடிக்கிறாங்க. முடிச்சு which was fully completed, complete பண்ணிட்டாங்க. அந்த இயற்றப்பட்ட இந்திய அரசியலமைப்பு சட்டம், which means இந்த நாடு வந்து இப்படி தான் செயல்படணும், இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிறத வந்து டோட்டலாக எழுதி முடிக்கிறதுக்கே 3 வருஷம் ஆச்சு. அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணது தான் என்னைக்கு அப்படின்னா ஜனவரி 26 1950. இந்த டெமோக்ரஸின்னு சொன்னேன்ல, அதுக்கும் இந்த ரிப்பப்ளிக்கும் என்ன ஒரு வித்தியாசம்னு சொன்னீங்க, அது இப்போ வரையும் உனக்கு சொல்லவே இல்லையே அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க. இந்த democracy அப்படிங்கிற இது வந்து மக்கள் ஆட்சின்னு நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன். அது மக்களே வந்து தேர்ந்தெடுப்பாங்க. ஒரு விஷயத்தை வந்து ஒரு சட்டம் இயற்றணும், ஒரு ஆட்சியை அமைக்கணும் அப்படின்னா வந்து மக்கள் தான் என்ன பண்ணணும் வந்து அவங்களோட ஒப்பீனியன் கேட்பாங்க. அது பேர் ரெஃபரண்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மக்களை வந்து ஒரு இடத்துல கூடி வச்சு, இல்லை மக்களோட ஒப்பீனியன் கேட்டு அதை செஞ்சு முடித்து பண்ணுறதுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட டைம் எடுக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். இல்லை ஒரு ரெப்ரசன்டேட்டிவாக வச்சு பண்ணியிருக்கலாம் அப்படின்னு கூட சொல்லியிருப்பேன். இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து இயற்றி இதன்படி தான் வந்து இந்திய நாடு செயல்படணும். ஸோ இதனால் என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்க்க போனோம்னா, மெஜாரிட்டினால டாமினேட் பண்ண முடியாது. If I'm not wrong, practically பார்க்கும்போது அது வேற மாதிரி போயிட்டு இருக்கு. இப்போ உள்ள சூழ்நிலைக்கு பார்த்தோம் அப்படின்னா அது வெவ்வேறு முறையில் வெவ்வேறு மாதிரியான ஜாதி ரீதியிலாவோ இல்லை மத ரீதியிலாவோ இல்லை வந்து தோல் நிற அடிப்படையில், தோல் நிற அடிப்படை வந்து நம்ம நாட்டில் நடக்கல, அது வேற நாட்டில் நடக்குது. ஸோ அந்த மாதிரி விஷயத்தில் வந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது ப்ராக்டிக்கலி பார்க்கும்போது. பட் அந்த விஷயத்தெல்லாம் வந்து முடக்கணும், ஸ்டாப் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக பிரத்யேகமாக கொண்டு வரப்பட்ட ஒரு விஷயம் தான் என்னென்னு பார்க்க போனோம் அப்படின்னா என்னது, republic அப்படிங்கிற ஒரு விஷயம். ஸோ இந்த constitution of India, இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் வந்து என்ன சொல்லியிருக்காங்களோ அதன்படி தான் வந்து செயல்படணும். மீறினா வந்து அதற்கேற்ற தண்டனை இருக்குது இயற்றியிருந்தாங்க. சரி, இதனால என்ன பெனிஃபிட், இன்னும் கூடுதல் பெனிஃபிட்லாம் என்னென்ன அப்படின்னு பார்க்க போனோம்னா, இப்போ இவங்க வந்து டாமினேட் பண்ணுவாங்க, இந்த விஷயத்தில் டாமினேட் பண்ண முடியாது. அது எப்படி டாமினேட் பண்ண முடியாதுன்னு சொல்கிறீங்க, எந்தெந்த மாதிரியான விஷயம், அது எப்படி, அதுக்கான ப்ராசஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இதுக்கான பேசிக் ஆன விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு நாமினல் ஹெட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஒரு ஸ்டேட்டுக்காக இருக்கட்டும், ஒரு நாடுக்காக இருக்கட்டும், ஒரு நாமினல் ஹெட் வந்து கண்டிப்பாக தேவை. அந்த நாமினல் ஹெட் தான் யார் அப்படின்னு பார்க்க போனால், ஸ்டேட் லெவலில் பார்க்க போனால் கவர்னர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒரு என்டையர் கண்ட்ரி லெவலில் பார்க்க போனோம்னா பிரசிடென்ட் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. ஸோ இந்த ரெண்டு பேர் தான் வந்து நாமினல் ஹெட். இவங்களுடைய பிரத்யேக கடமை என்ன அப்படின்னா வந்து இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை பாதுகாக்கணும். அப்போ இவங்க பாதுகாக்கணும்னா பிரைம் மினிஸ்டர் இருக்காரு, சிஎம் இருக்காரு, இவங்களுக்கெல்லாம் என்ன வேலை அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். சிஎம்மாக இருக்கட்டும், பிஎம்மாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து ஏதோ ஒரு பின்புலத்தை வச்சு, ஏதோ ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியை வச்சு இவங்கெல்லாம் வந்தவங்க. ஸோ இவங்க வந்து நான் இன்னைக்கு வந்து இப்படி இருக்கிறனால நாளைக்கு இதே மாதிரி தான் போவாங்க அப்படிங்கிறது டெஃபினட்டாக சொல்ல முடியாது, எப்படி வேணாலும் மாறலாம். ஸோ இவங்களை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தான் இவங்கெல்லாம் யார் அப்படின்னா வந்து இந்த ஜனநாயகம் அப்படிங்கிற ஒரு கேட்டகரியில் வருவாங்க. நான் ஏற்கனவே சொன்னேன் பார்த்தீங்களா, democracy, இவங்கெல்லாம் வருவாங்க, சிஎம் பிஎம்லாம். பட் இந்த கவர்னர், இந்த பிரசிடென்ட்லாம் வந்து எந்த ஒரு கேட்டகரியில் வருவாங்கன்னா republic அப்படிங்கிற கேட்டகரியில் வருவாங்க. ஏன் நான் வந்து ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்கிறேன் அப்படின்னா, நாளைக்கு வந்து ஒரு பிஎம்ஏ ஒரு தப்பு பண்ணுறாரு, ஒரு சிஎம்ஏ ஒரு தப்பு பண்ணுறாரு அப்படின்னா இவங்கள தலையில் கொட்டி அரெஸ்ட் பண்ணுறதுக்கு, which means to stop this not favour to the country or favour to the state அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை அமையும் போது அதை கண்ட்ரோல் பண்ணுற, அதை ரெகுலேட் பண்ணுற உரிமை யாருக்கு இருக்குது, ஒரு அத்தாரிட்டி யாருக்கு இருக்குது அப்படின்னா வந்து கவர்னருக்கும் பிரசிடென்ட்டுக்கும் தான் இருக்குது. இன் the sense state லெவலில் வந்து கவர்னருக்கும் கண்ட்ரி லெவலில் வந்து பிரசிடென்ட்டுக்கும் இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். சரி, இப்போது இவங்களே தப்பு பண்ணால், which means கவர்னராக இருக்கட்டும், பிரசிடெண்ட்டாக இருக்கட்டும், அதுக்கு ஒரு விஷயம் கொண்டு வந்தது தான் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சட்டம் என்ன அப்படின்னா 5 வருட காலம். நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு சிஎம் ஆண்டாலும் சரி, ஒரு பிஎம் ஆண்டாலும் சரி, யார் நம்மளை ஆட்சி செஞ்சாலும் அவங்களுடைய கால அளவு எத்தனை வருஷம்? 5 வருஷம்தான். புரியுதுங்களா? இப்போ நமக்கு பிடிக்கல அப்படின்னா நம்ம என்ன பண்ணிக்கலாம், அந்த 5 வருஷத்தில் வேற ஒருத்தவங்களை மாற்றிக்கலாம், வேற ஒரு கட்சியவோ இல்லை வேற நம்ம வேற ஒரு கொள்கைக்கோ வேற ஒரு சித்தாந்தக்கோ உடன்பட்டு நமக்கு எது வந்து நமக்கு ஃபேவராக இருக்கோ, மக்களுக்கு எது ஃபேவராக இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி மாற்றிக்கலாம். எவ்வளோ அழகான ஒரு விஷயம் பார்த்தீங்களா? ஸோ அந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் வந்து எவ்வளோ சூப்பராக வந்து இயற்றியிருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து டோட்டலாகவே இந்த டெமோக்ரஸியில் நடக்கிற ஒரு பல்வேறு ட்ராபேக்ஸ் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த மெஜாரிட்டி அப்படிங்கிற ஒரு டாமினன்ஸ், அதை அப்படியே வந்து டம்ப் பண்ணுற ஒரு விஷயம் தான் வந்து என்னன்னு சொல்லணும் பார்த்தீங்கன்னா இந்த republic அப்படிங்கிற கேட்டகரியில் வர ஒரு விஷயம்.
சரி, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி
நம்ம நாட்டில் ஆக்சுவலாக என்ன ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்க போனோம்னா, டெமோக்ரஸியா ரிப்பப்ளிக்கா அப்படின்னு பார்க்க போனோம்னா, It's a democratic republic. ரெண்டுமே ஃபாலோ பண்ணுறாங்க. ஏன் ரெண்டுமே ஃபாலோ பண்ணுறாங்க? நம்ம நாட்டு சூழ்நிலைக்கு ரெண்டுமே ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் வந்து practically which is able to progress to the next stage அப்படின்னு கூட சொல்லலாம். ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்தியாங்கிற நாட்டில் வந்து என்ன விஷயம் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க? டெமோக்ரஸியை ஃபாலோ பண்ணுறாங்களா இல்லை வந்து ரிப்பப்ளிக்கை ஃபாலோ பண்ணுறாங்களா அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டுமே ஃபாலோ பண்ணுறாங்க. It's a democratic republic அப்படின்னு கூட. ஏன் இதை ரெண்டையுமே ஃபாலோ பண்ணுறாங்க, ஒன்று மட்டும் ஃபாலோ பண்ண முடியாதா அப்படின்னா, நம்ம நாட்டுக்கு இருக்கிற சூழ்நிலைக்கும் சரி, சந்தர்ப்பங்களுக்கும் சரி, இந்த ரெண்டு விஷயமும் கூட இருந்தால் மட்டும்தான் வந்து இந்த நாட்டை வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு வந்து கொண்டு போக முடியும். டெமோக்ரஸியில் வந்து மக்கள் ஆட்சி புரிகிறதுக்கு ஒரு ரெப்ரசன்டேட்டிவை தேர்ந்தெடுத்து அவங்க நம்ம சார்பாக பேச வச்சு, இல்லை நமக்கு என்ன தேவையோ அதன் மூலியமாக வந்து ஒரு சட்டத்தை இயற்றி நமக்கு ஃபேவரிசமாக என்ன சட்டம் வேணுமோ அதை இயற்றுவதற்கு டெமோக்ரஸியும் வர வைத்து, அதே சமயம் அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் சரி, அதை எப்படி நிர்வாகம் பண்ணுறது, அதை எப்படி ஆட்சி புரிகிறது, ஒரு ஆட்சி புரியறதுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் தேவை, அதோட ப்ராசஸ் எப்படி இருக்கணும், அதோட ஃபங்க்ஷனாலிட்டி எப்படி இருக்கணும், அதுக்கு என்னென்ன எலமெண்ட்ஸ் தேவை அப்படிங்கிறத தேர்ந்து அதை வந்து எடுத்து சொல்கிறதுக்கு ஒரு விஷயம். அதுதான் வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டம், which is republic. Observe பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸோ இது தப்பு பண்ண தப்பு பண்ண இது என்ன ஆகும், இந்த விஷயம் வந்து கொட்டிக்கிட்டே இருக்கும், இதை டம்ப் பண்ணும். ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு சொல்ல போனோம்னா, நான் ரொம்ப ஹானஸ்ட்டாக சொல்கிறேன், இப்போ முடிஞ்ச ரிசல்ட் வந்துச்சு பார்த்தீங்களா, 2024 PM election result வந்துச்சு பார்த்தீங்களா. ஸோ நமக்கு எல்லாருக்குமே தெரியும் ரிசல்ட் வந்து எவ்வளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. The only credits goes to constitution of India, இந்திய அரசியலமைப்பு சட்டம். மக்கள் நினச்சாங்கன்னா என்ன வேணாலும் பண்ணலாம். நல்லா இருக்கிறத வந்து ரெசிப்ரோக்கலாகவும் மாற்றலாம், இல்லை ரெசிப்ரோக்கலாக இருக்கிறத வந்து மறுபடியும் ஒரிஜினல் ஸ்டேட்டுக்கும் கொண்டு வரலாம். ஸோ அந்த ஒரு பெரிய பவர் வந்து மக்களுக்கு வந்து இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினால ஒவ்வொரு மக்களுக்கும் வந்து தனிப்பட்ட முறையில் அங்கீகாரமும் உரிமையும் வழங்கப்பட்டுள்ளது. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா, இந்த ரிப்பப்ளிக் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்டும் இந்த டெமோக்ரஸி அப்படிங்கிற ஸ்டேட்லும் உள்ள நிறை குறைகளை பற்றி நீங்கள் எப்படின்னு கேட்டு தெரிஞ்சிருப்பீங்க. ஒரு நல்ல ஐடியா வந்து உங்களுக்கு கிடச்சிருக்கும், ஒரு நல்ல கான்செப்ட் வந்து ஒரு நல்ல கிளாரிட்டி கிடச்சிருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அடுத்த வீடியோவில் வந்து எதை பற்றி பேசினா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிடுங்க. ஸோ அதை பற்றி நான் வந்து ரெஃபர் பண்ணி பேச ட்ரை பண்ணுறேன். So until then is bye from Azhar and thanks for வாட்சிங்.